வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு திருப்பூர்ல ஒரு மிகப்பெரிய ஜோதிடர் சம்பத்குமார் இருக்கிறாங்க. அவங்களை இப்போ நம்ம பார்த்து அவங்க ஜோதிடத்தில் எத்தனை வகைகள் இருக்குது, ஜோதிடத்தினால் மனிதர்களுக்கு என்ன பிரயோஜனம் அங்கிற பற்றின விவரங்கள் இப்போ கேட்க போகிறோம். அவங்கள இப்போ விருதுநகர் டைனமிக் பிரெயின் ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. அவங்கள இப்போ நம்ம பார்க்குறோம். ஐயா. ஐயா வணக்கம். ஐயா.
ஐயா வணக்கம்.
ஐயா, உங்கள் பேர் என்ன ஐயா?
என் பேர் ஆர் சம்பத்குமார்.
சம்பத்குமார்.
திருப்பூர்ல இருந்து
வர்றீங்க. ஐயா, இந்த ஜோதிடத்தை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. இந்த ஜோதிடம் எந்த வழியில உங்களுக்கு நல்ல முறையில சொல்லிக் கொடுக்கணும்னு தோணுது? உங்க குருநாதர்கள் யார் யாரு? இது எந்த வழியில மக்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஜோதி பிளஸ் இடம் ஜோதிடம். இருட்டிலிருந்து வருபவர்களுக்கு ஜோதியை காட்டி வழியை கொடுக்கக்கூடியது ஜோதிடம். அந்த வகையில நான் ஜோதிடத்தில் என்னென்ன கற்றிருக்கிறேனோ அத்தனையுமே மக்களுக்கு பயன்படும் வகையில் சொல்லிக் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறேன்.
நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் அவங்க இஷ்டத்துக்கெல்லாம் செயல்படுறாங்க. பாதி பலிக்குது, பாதி பலிக்கல. பாதி பேர் அவங்களுக்கு மனசுல என்னென்னலாம் தோணுதோ அதெல்லாம் சொல்றாங்க. அதுக்கும் அந்த மற்றவங்க சொல்றதுக்கும் உங்களுக்கும் என்னையா மாறுபாடு இருக்குது?
ஒரு பலன் அப்படின்னு எடுத்தா பல வகையான அமைப்புகள் இருக்கு. அதை ஜோதிடர்கள் எவ்வாறு பயன்படுத்துகிறார்களோ அதை பொறுத்துதான் பலன் அவர்களுக்கு பிறருக்கு கொண்டு சேர்க்க முடியும். அதை கற்றறிந்தவர்கள் மட்டுமே அதையெல்லாம் பயன்படுத்த முடியும். அந்த வகையிலே நிறைய குருமார்களிடம் நான் படித்து தெரிந்து கொண்டிருக்கும் அத்தனை விஷயங்களையும் கணக்கிட்டு சொல்வதால் ஏகதேசம் சொல்வது பலிக்கின்றது என்று மக்கள் சொல்கிறார்கள், நான் அல்ல. அப்ப மக்கள் சொல்வதால் அவர் எனக்கு சர்டிபிகேட் கொடுப்பதனால நிறைய ஜாதகம் பார்ப்பதற்காக என்னிடம் வருகிறார்கள். சொல்கிறார்கள், ஒரு சிலர் பலிப்பதில்லை. அப்படி காரணமே பல வகையில், அதாவது ஒரு ராசி கட்டம் என்பது ஒரு சிலந்தி வலையை போல, எந்த சிலந்தி கூடு கட்டுகிறதோ அந்த சிலந்தியால் மட்டுமே அந்த கூட்டில் நடமாட முடியும், ஓடி விளையாட முடியும். அதே போலத்தான் இந்த ராசி கட்டமும் பின்னி பிணைந்திருப்பது. எப்படி நீந்த கற்றுக்கொள்கிறோமோ அது போல எல்லா வகையிலும் பலன் எடுக்க தெரிந்திருக்க வேண்டும்.
ஐயா, இந்த ஜோதிடத்துல 12 கட்டங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள், நவகிரகங்கள், இவ்வளவும் உலகத்துல 600 கோடி ஜனத்தொகை, இந்தியாவில் 140 கோடி ஜனத்தொகை, தமிழ்நாட்டில் 6 கோடி ஜனத்தொகை. இவ்வளவு பேரை இந்த 27 நட்சத்திரம், 12 ராசி, இதுல எப்படி புகுத்துறது?
அதாவது ஒவ்வொரு இடத்திற்கும் தகுந்த மாதிரி மாறும். ஒரு மாநிலத்திலிருந்து அடுத்த மாநிலம் அப்படின்னு பண்ற போது சட்டத்திட்டங்கள் எல்லாமே ஒரே மாதிரியாக இருந்தாலும் இடம் பொருள் ஏவல் என்ற கணக்கீட்டின்படி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு இடத்திற்கும் தகுந்த போல நம்ம கணக்கீடு செய்துதான் பலன் சொல்ல வேண்டும். அது அனுபவத்தில் தான் கொண்டு வர முடியுமோ ஒழிய ஜோதிட விதிகள் எல்லோருக்குமே பொதுவாகத்தான் இருக்கிறது. ஆனால் பயன்படுத்தும் விதம் மாறுபடுகிறது. அதுபோல மாற்றி நாம் கொண்டு போனால் மட்டுமே ஜெயிக்க முடியும்.
ஐயா, நீங்க விருதுநகர் டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல இருக்கிறீங்க. இங்க ஒரு ஆளுக்கு ஜாதகம் பார்க்குறீங்க. இதே இது சென்னைக்கு போறீங்க, சென்னையில ஒரு ஆளுக்கு ஜாதகம் பார்க்குறீங்க. டெல்லிக்கு போறீங்க, டெல்லியில ஒரு ஆளுக்கு ஜாதகம் பார்க்குறீங்க. பெங்களூர் போறீங்க, அங்க ஒரு ஆளுக்கு ஜாதகம் பார்க்குறீங்க. அதாவது திரிபுரா, வங்காளம் அந்த மாதிரி இடங்களுக்கு போறீங்க, அங்க ஜாதகம் பார்க்குறீங்க. இடத்துக்கு இடம் வேறுபாடு ஆகும்னு சொல்றீங்களா, அது என்ன அர்த்தம்?
ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு வித அயனாம்சங்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அயனாம்சம் விதிப்படி நாம் முதலில் ஜாதகம் கணித்துக் கொள்ள வேண்டும். அந்த அயனாம்ச விதிப்படி கிரகங்கள் இடம் மாறக்கூட செய்யலாம். அதை சரியாக முதலில் கணிக்கும் போதுதான் ஜாதகம் சரியாக வரும், பலனும் சரியாக எடுக்க முடியும்.
ஏ, இங்க பலன் சொல்றதுக்கும் இங்க ஒரு நபர் கடகராசி கடக லக்னம் அவர் பலன் சொல்றதுக்கும், டெல்லியில அதே கடகராசி கடக லக்னத்துக்காரருக்கு பலன் சொல்றதுக்கும், அமெரிக்காவில் ஒருத்தர் கடகராசி கடக லக்னத்துக்காரருக்கும், ஆஸ்திரேலியாவில அதே நபர் கடகராசி கடக லக்னத்துக்கும் ஏதாவது வேறுபாடுகள் இருக்கா?
ஆமாம், ஒவ்வொரு லக்னமும் அப்படி நேரமும் வித்தியாசப்படும் வரும். அதே போல ஒவ்வொரு லக்னமும் பொதுவாக 2 மணி நேரம் என்றுதான் கணிக்கிறார்களே ஒழிய ஒவ்வொரு லக்னத்திற்கும் நேரம் மாறுபடுகிறது. அதே போல ஒவ்வொரு ராசிக்கும் பிரித்து பிரித்து வைக்கிறார்கள். ஒன்று கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சரம், ஸ்திரம், உபயம் என்று பிரிக்கிறார்கள். இப்போ ஏன் மாறுபடுது அப்படின்னு கேட்கிற போது சர ராசிக்காரர்கள் வேறு இடத்திற்கு சென்று பலன் சொன்னால் நன்றாக இருக்கும் என்று சொல்கிறார். அதாவது தொழில் அவங்க பிறந்த இடத்துல சொல்றதை விட வெளியில் சென்று பலன் சொல்லும் போது அவர்களுக்கும் நன்மையாக முடிகிறது. அதே போல ஸ்திர ராசிக்காரர்கள் ஒரே இடத்துல இருந்து, அதாவது ஆபீஸ்னா ஒரு ஆபீஸை போட்டு உட்கார்ந்து அவங்க தொழில் செய்யலாம், ஜோதிடம் சொல்லலாம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. உபயம் அப்படிங்கிறது எப்படி வேணாலும் போய் போயும் கூட செய்யலாம், அல்லது நிரந்தரமாக ஒரே இடத்துல இருந்துமா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கணக்கீடு செய்து வைத்திருக்கிறார்கள். அதை போலவே எல்லா காரியங்களும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மாறுபட்டு வருகிறது.
ஐயா, இந்த ஜோதிடத்துல இப்போ உங்களுக்கு இதுல எத்தனை வருட அனுபவங்க ஐயா?
கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 14 வருட அனுபவம். அதற்கு முன்பாக எனது தந்தையார், அதாவது எனது ஊரில் பஞ்சாங்கம் எந்த வீட்டிலோ கோயிலிலோ கிடையாது, எங்கள் வீட்டில் மட்டுமே பஞ்சாங்கம் இருந்தது. அப்பொழுது 2ஆம் வகுப்பு படிக்கும் போதே எழுத படிக்க கற்றுக்கொண்டேன். அப்பொழுது எனது தந்தையார் சில காரியங்களுக்காக பஞ்சாங்கம் பார்த்து சொல்வார். அவர் இல்லாத போது என்னை சொல்ல சொல்லி வற்புறுத்துவார். அதாவது கிட்டத்தட்ட 6 வயதிலிருந்தே பஞ்சாங்கம் பார்க்க கற்றுக்கொண்டேன்.
உங்க தகப்பனார் மூலம் 6 வயசுல இருந்தே கத்துக்கிட்டு இது ஒரு பாரம்பரிய தொழிலா ஆக்கிட்டீங்க. இதுல எத்தனை வழியில சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
அடிப்படை என்பது எல்லா வகையான ஜோதிடங்களுக்கும் பொது. அடிப்படை இல்லாமல் எந்த ஜோதிடமும் சொல்ல இயலாது. பார்த்தீங்கன்னா நாடி ஜோதிடம் இருக்கு. நாடி ஜோதிடத்திலேயே பல வகையாக இருக்கிறது. இப்போ சந்திரனை வைத்து சந்திரன் நாடி என்று சொல்கிறார்கள். அந்த சந்திரன் நாடியில் ஒரு முறையாக பார்க்கலாம். பிருகநந்தி நாடின்னு சொல்றாங்க, அதிலும் ஒரு வகையா பார்க்கலாம். கேபி சிஸ்டம் என்று சொல்கிறார்கள், அதுல ஒரு வகையா பார்க்கலாம். ஜாமக்கோல் இருக்கு, ஜாமக்கோல்லையும் ஒரு வகையா பார்க்கலாம். அது போல நிறைய வகைகள் இருக்கு. என்னால் முடிந்த அளவுக்கு கற்றுக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையில நான் இங்க ஆழ்மன தியான பயிற்சிக்கு வந்தேன். இந்த ஆழ்மன தியான பயிற்சிக்கு வந்த பிறகு என்னுடைய உள்ளம் நல்ல தெளிவாக மாறி ஒரு ஜாதகத்தை எடுத்து கையில் வைத்தாலே அந்த ஜாதகத்திற்கு உண்டான பலன்கள் தெல்ல தெளிவாக தானாகவே சொல்ல முடிகிறது. அது உங்களுடைய ஒரு கற்றுக் கொடுத்த பாக்கியம் என்று கருதுகிறேன்.
அதாவது இதுவரைக்கும் பார்த்ததை விட இந்த ஆழ்மன பயிற்சி கொஞ்சம் தெரிஞ்சோம்னா இது ஜோதிடத்தை அந்த கட்டத்தை கையில வச்ச உடனே ஆழ்மனம் மூலம் மலமளமலன்னு சொல்றதுக்கு உண்டான சூழ்நிலை உங்களுக்கு உருவாயிருச்சுன்னு சொல்றீங்க, அப்படித்தானே ஐயா?
ஆமாம், நிதர்சனமான உண்மை.
இது
ஜோதிடர்கிட்ட வழியை கேட்டுதான் வர்றாங்க.
சும்மா ஜாதகம் பார்த்து பலன் சொல்வது மட்டும் பிரயோஜனம் இல்லை. அவருக்குள்ள கஷ்ட நஷ்டங்கள், கர்மாக்கள் எப்படி வேலை செய்கிறது என்பதை பார்த்து அந்த கர்மாக்களை குறைப்பதற்கு உண்டான வழிவகைகள் முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதையெல்லாம் சொல்லி கொடுக்கிறது என்பதுதான் பரிகாரம். பரிகாரம் வேலை செய்யாது என்பது இல்லை, பரிகாரமும் வேலை செய்யும். ஆனால் ஒரு சில ஜாதகங்களில் பரிகாரம் வேலை செய்யாது, அவங்கள் அனுபவித்துத்தான் தீர வேண்டும் என்ற வழிமுறைகளும் இருக்கு. அதை பார்த்து அவர்களுக்கு பரிகாரம் வேலை செய்யுமா செய்யாதா என்பதை நாம் ஜாதகம் மூலமாக படித்து தெரிந்து கொண்டு முடியும் என்றால் மட்டுமே பரிகாரம் செய்து அவங்களை நல்ல வழிக்கு கொண்டு வருகிறோம்.
ஐயா, இப்ப பரிகாரம் என்னன்னு சொன்னாங்க. அது அவங்களுடைய கர்மா எந்த அளவுக்கு வேலை செய்யுதோ இந்த கர்மாவை தெரிஞ்சு அதுக்கு தகுந்தபடி பார்த்து தான் அந்த பலன் சொல்லணும்னு இருக்காங்க. ஐயா, ஜாதகம் என்னன்னு ஒரு சுருக்கமா விவரமா சொல்றீங்க. டைனமிக் பிரெயின் ஸ்கூலுக்கு வந்து இதை இந்த முதல் பதிவு பண்ணியிருக்கோம். இந்த விருதுநகருக்கு வந்து எதிர்கால குறிக்கோளோ நோக்கமோ என்ன, எப்படி இங்க வரப்போறீங்க, என்ன செய்ய போறீங்க,
அதாவது பகவத்கீதையில என்ன சொல்லுவாங்க, அர்ப்பணிப்போட நீங்க எந்த காரியம் செஞ்சாலும் அதற்குண்டான பிரதிபலன் தானாகவே இறைவன் கொடுத்து விடுவான் என்பதை மையமாக கொண்டுதான் நான் செயல்பட்டு வருகிறேன். நான் இங்கு லாப நோக்கத்தோடு எதையுமே செய்ய வரவில்லை. எத்தனை பேர் வந்தாலும் அதாவது ஜோதிடக்கலையை சொல்லிக் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.
என்னென்ன கிழமை எப்படி வர போறீங்க?
சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை 2 நாட்களில் காலை நேரத்தில் ஜோதிடம் கற்றுக் கொடுக்கவும், மாலை நேரத்தில் ஜோதிட பலாபலன் சொல்லவும் ஆயத்தமாக இருக்கிறேன்.
அப்போ ஒவ்வொரு வாரமும் சனி ஞாயிறு விருதுநகர் டைனமிக் பிரெயின் ஸ்கூலுக்கு வர்றீங்க, அப்படித்தானே?
ஆம், கண்டிப்பாக வருகிறேன்.
அப்ப காலையில பூரா ஜாதகம் சொல்லி கொடுக்குறீங்க, மத்தியானம் பூரா ஜாதகம் பார்க்குறீங்க.
ஆமாம்,
அப்போ ஒவ்வொரு மாசமும் 4 வாரமும் வர்றீங்க.
4 வாரமும் கண்டிப்பாக வருகிறேன்.
பொதுமக்களுக்கு இது மூலம் என்ன தெரிவிக்கிறோம்னா, ஐயா சம்பத் ஐயா திருப்பூர்லேருந்து ஒவ்வொரு சனி ஞாயிறு விருதுநகர் டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல இருக்காங்க. சனிக்கிழமை காலையில ஜாதகம் சொல்லி கொடுக்குறாங்க, மத்தியானம் மேலே ஜாதகம் பார்க்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஜாதகம் சொல்லி கொடுக்குறாங்க, மத்தியானத்து மேலே ஜாதகம் பார்க்குறாங்க. யார் ஜாதகம் பார்க்கணும்னாலும் இங்கே வந்து பார்த்துக்கிடலாம். அதோட ஜாதகத்தை பற்றி படிக்கணும்னாலும் ஐயா கிட்ட வந்து படிச்சுக்கலாம். படித்து பலன் சொன்னோம்னாலும் அதுவும் சொல்லி கொடுக்குறாங்க. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். திருப்பூர் சம்பத்குமார் ஐயா ஜோதிடத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. இதுலேயும் பரிகாரம் அது இதுன்னு நிறைய இருக்கு. இப்போ இன்னைக்கு ஜோதிடம்னு என்ன, அதுக்கு எத்தனை வகை, ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு பதிவிலையும் தனித்தனியா பார்ப்போம் ஐயா. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.